ரங்கேயின் ரிஸ்க் பற்றிய ஸ்டோரி லீக்கானது. ஐதேக, ஐமச தாவல்கள் பற்றிய புது அப்டேட். அவசரமாக ஜப்பான் சென்ற பிரசன்ன ரொஷானையும் சந்தித்துள்ளார். ஐதேகவின் நூலிழை நாடகம்.
The Leader දේශයට මග කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
ரங்கேயின் ரிஸ்க் பற்றிய ஸ்டோரி லீக்கானது. வானிலை மோசமாகி வருகிறது. பலத்த காற்று மற்றும் மின்னலுடன் பெய்து வரும் கனமழையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த வானிலை தேர்தல் பிரச்சாரத்தையும் கடுமையாக பாதித்துள்ளது. நேற்றைய தினம் நடைபெற்ற அரசியல் கூட்டங்கள் மற்றும் நிகழ்வுகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இருப்பினும் வானிலை மற்றும் அரசியலில் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான ஆரம்ப அறிகுறிகள் உள்ளன. அரசியல்வாதிகளின் வாழ்வைப் போலவே பொதுமக்களின் வாழ்க்கைக்கும் தீர்க்கமானதாக இருப்பதை காண முடிகிறது. கடந்த வாரம் பெரிய மழை பெய்ததால் அரசியல் களமும் இருண்ட இயல்புடையது. அதற்கு முக்கிய காரணம் 2 வருடங்களுக்கு தேர்தல் வரைபடம் சுருங்கப் போவதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே கூறிய கதையாகும். இது ஒரு தீவிர ஜனநாயக விரோத பேச்சு என எதிர்க்கட்சிகள் விளக்கம் அளித்தன. இருப்பினும் சில அரசியல் விமர்சகர்கள் ரங்கேயின் கதையை வேறு கோணத்தில் பகுப்பாய்வு செய்ய தொடங்கியுள்ளனர். நிலாவை பார்க்காமல் நிறத்தை பார்க்குமாறு அரசியல் ஆய்வு நிபுணரான கலாநிதி மகேஷ் ஹப்புகொட தெரிவித்துள்ளார். கலாநிதி ஹப்புகொட தனது முகநூல் பக்கத்தில் பின்வருமாறு பதிவிட்டுள்ளார். அண்மைய நாட்களாக இலங்கை அரசியலில் மிகவும் சர்ச்சைக்குரிய உரையாக ஐதேக ரங்கே பண்டாரவின் உரை அமைந்துள்ளது. அது ரணிலுக்கானது, ரணிலின் சேவை நீட்டிப்புக்கானது. அதாவது இந்த நேரத்தில் ஐக்கிய தேசிய கட்சி தீட்டி வரும் அரசியல் திட்டத்திற்கானதாகும். அந்த உரைக்காக அவர் சரமாரியாக திட்டு வாங்கினார். முக்கிய அரசியல் துறையினரிடமிருந்து மாத்திரமன்றி சிவில் அமைப்புகள், தேரர்கள் மட்டுமின்றி ஓய்வு பெற்ற தேர்தல் ஆணையாளர்களும் கூட அவரை திட்டினர். அது மாத்திரமன்றி ஐக்கிய தேசிய கட்சியும் களமிறங்கியது. சிலர் மூளையை சரிபார்த்துக் கொள்ளுமாறும் கூறினார்கள். புத்தளம் கழுதை என்றும் அழைத்தார்கள். குறைந்தபட்சம் தனக்கு பாதகமாக அமையும் என்ற பயத்தில் ரணில் கூட ரங்கேவுக்கு சாதகமாக எதுவும் சொல்லவில்லை. ஐக்கிய தேசிய கட்சியின் பலரும் ரங்கே அடிவாங்குவதை பார்க்க காத்துக் கொண்டிருந்தனர். இதனால் ரங்கே தரப்புக்கு கடும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் புரொஜெக்ட் ஒன்றை பாரமெடுத்தால் என்னவெல்லாம் நடக்கிறதென்று பாருங்கள். இவ்வாறான யோசனை ஒன்றை முன்வைத்தால் நாய் பேய் என்று திட்டு வாங்க வேண்டி வருமென்று தெரிந்து கொண்டே ரங்கே ஏன் இந்த விபரீத முயற்சியில் இறங்கினார் என்பதுதான் கேள்வி. எதுவாயினும் ரங்கே சொன்னது போல அரசியல் வரைபடம் திசை மாறினால் எவ்வாறிருக்கும் என்பதுதான் பிரச்சினை. அதாவது ஹைப்போதெட்டிக்கலி ஐமசவினர் ரணிலுடன் சேர்ந்து மொட்டு உறுப்பினர்களும் செட் ஆகி 2/3 பங்கை உருவாக்கி நாடாளுமன்றத்தில் பிரேரணையை நிறைவேற்றி கடைசியில் சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தி அனைவரும் ரணிலை விரும்பி ரணில் வெற்றி பெற்றால் ரங்கேதான் அங்கு உண்மையான கதாநாயகன். மிகப்பெரிய பதவிகளும் கிடைக்கும்.
ஆனால் இது போட்ட இடத்திலேயே முடித்து வைக்கப்படுமாயின் அவர் ஒரு துரோகியாக மாற்றப்படுவார். ஐக்கிய தேசிய கட்சியே அது ரங்கேயின் தனிப்பட்ட கருத்து என்று கூறிவிடும். ஒரு துரோகியை உருவாக்கிய பிறகு மற்ற அனைவரும் ஜனநாயகம் மற்றும் உலகளாவிய சக்தியின் காவல் தெய்வங்களாக மாறுவார்கள்.
அரசியல் திட்டங்கள் மிகவும் ஆபத்துமிக்கவை.
சரி வந்தால் சரி, இல்லாவிட்டில் அதோ கதிதான் என்று ரங்கே பண்டார அரசியலில் எடுத்த ரிஸ்க் பற்றி ஹப்புகொட கூறியுள்ளார். ரிஸ்க் இல்லாத அரசியல் இல்லை, இருக்கும் அளவுக்கு அழகு இல்லை என்கிறார் ஹப்புகொட. மைத்திரிபால சிறிசேன அந்த விடயத்தை நடைமுறையில் முயற்சித்து அழகாக ஜனாதிபதியானவர். அப்போது ராஜபக்ஷகளுடன் தடமாறி பெரிய ரிஸ்க் எடுத்தார். ஜனாதிபதி ரணிலும் அப்படித்தான். உரிய நேரத்தில் ரிஸ்க் எடுக்க இன்று அவர் ஜனாதிபதி இல்லை.
ஐதேக ஐமச தாவல்கள் பற்றிய புது அப்டேட்.
ரங்கேயின் கதை போனவுடனேயே மீண்டும் பில்ஸ் மாறுதல் பற்றிய வழக்கமான கதை வெளிவந்துள்ளது. 2-3 நாட்களுக்கு முன் ஒரு திகதி கூட சொன்னார்கள். எதிர்வரும் ஜூன் மாதம் 4ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவாக 4 எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அரசாங்கத்தின் பக்கம் வரவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அல்லது சுயாதீனமாவார்கள்.
அதுவும் சும்மா அல்ல திகதிகள் கொடுக்கப்பட்டுள்ளன. பசிலினால் ஜனாதிபதிக்கு கொடுக்கப்பட்ட இலக்குக்கமையவே அந்த திகதிகள் கொடுக்கப்பட்டுள்ளன என்று அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
ஐமச பாராளுமன்ற உறுப்பினர்களை ஜூன் 15ஆம் திகதிக்கு முன்னர் அழைத்து வந்து காண்பிக்க வேண்டும் என ஜனாதிபதி ரணிலை முன்னர் சந்தித்த போது பசில் தெளிவுபடுத்தியிருந்தார். ஐமசவிலிருந்து 20 பேரை பெற முடியாவிட்டால் மொட்டு கட்சியிலிருந்து ஒரு வேட்பாளரை நிறுத்த வேண்டிவரும் என்றும் பசில் கூறியிருந்தார். அதன்படி இம்மாதம் 17ஆம் திகதி அல்லது அதனை அண்மித்த தினங்களில் மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பதை அக்கட்சியின் தலைவர் அறிவிப்பார் என்று கூறப்படுகிறது.
அந்த கதைகளுக்கு மகிந்த பதிலளித்துள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடப் போவது பற்றி அறிவித்த பின்னர் மொட்டு கட்சிய தனது நிலைப்பாட்டை அறிவிக்கும் என்று அக்கட்சியின் தலைவரான முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் நிலைப்பாட்டை தெரிவிப்பதற்கு முன்னர் தமது கட்சி ஜனாதிபதி வேட்பாளரை நியமிப்பதாக வெளிவரும் வதந்திகளில் உண்மையில்லை என மஹிந்த மேலும் வலியுறுத்தியுள்ளார். அந்த வகையில் மொட்டு தலைமைத்துவம் சற்று சலுகை வழங்கியிருந்தாலும் ஐமச எம்பிக்களை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கையை முடுக்கிவிட ரணில் தரப்பு தீர்மானித்துள்ளது. சமீப காலமாக இது தொடர்பாக பல கட்ட பூர்வாங்க விவாதங்கள் நடந்ததாக வதந்தி பரவியுள்ளது. ஆனால் அங்கு ஒருங்கிணைப்பு பகுதி குளறுபடியாக உள்ளது. சில UNP தலைவர்கள் 2-3 ஐமச எம்பிக்களை காட்டி தலைவரிடமிருந்து புள்ளிகளை பெற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுகிறார்கள். ஆனால் வருகிறேன் என்று சொல்பவர்களின் நடைமுறை சிக்கல்களில் அக்கறை காட்டவில்லை. ஐதேகவுக்கு வருவதாக கூறும் எம்பிக்கள் ஐதேகவுக்கு வருவார்களா அல்லது ஐதேக கூட்டணியில் இணைவார்களா என்பது பற்றி கூட இன்னும் முடிவு எடுக்கவில்லை.
அவர்களுக்கு அளிக்கப்பட்ட பொறுப்புகள் குறித்து எதுவும் பேசப்படவில்லை.
வா வா என்று மட்டும்தான் கூறுகிறார்கள்.
அதனால்தான் இன்னும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே எதிர்க்கட்சியைச் சேர்ந்த 4 பேர் ஜூன் 4ஆம் திகதியன்று கட்சி மாறுவார்கள் என்ற கதையில் நடைமுறை மாற்றங்கள் எதுவும் இல்லை. விஷயத்தை புரிந்து கொண்டுள்ள ரணில் அவரே களத்தில் இறங்கியுள்ளார். கடந்த வார இறுதியில் ஐமசவினர் 5 பேரை தனித்தனியே சந்தித்து பேசியுள்ளார். கொழும்பு பேஜெட் வீதியிலுள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தில் சில கலந்துரையாடல்கள் இடம்பெற்றன. இலங்கையின் டிஜிட்டல் தொழில்நுட்பம் தொடர்பான பிரபல வர்த்தகர் ஒருவரின் வீட்டில் ஐமச எம்பி ஒருவரையும் ரணில் சந்தித்துள்ளார். மற்றொரு ஐமச எம்பியை சந்திக்க அந்த எம்பியின் வீட்டுக்கே ஜனாதிபதி சென்றுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியில் நேரடியாக இணைய உள்ளதாக இருவர் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஐக்கிய தேசிய கட்சியுடன் தனிக்குழுவாக இணைந்து கொள்ள விரும்புவதாக சிலர் தெரிவித்துள்ளனர். மற்றுமொரு பாராளுமன்ற உறுப்பினர் லன்சாவின் கட்சியில் இணைந்து உதவுவதாக உறுதியளித்துள்ளார்.
அவர்கள் அனைவரும் ஒரு விஷயத்தை வலியுறுத்தியிருக்கிறார்கள்.
இப்பணிக்கு தேவையான ஒருங்கிணைப்பு பணிகள் சரியாக நடக்கவில்லை என்று கூறியிருக்கிறார்கள். எங்கள் கட்சியின் செயற்குழு ஞாயிற்றுக்கிழமை கூடுகிறது. அந்த ஒருங்கிணைப்பு பணிக்காக ஐதேகவின் மூத்த எம்பி ஒருவரை நியமிக்க யோசித்து வருகிறேன் என்றார் ரணில். இப்படி ஐமச எம்பிக்கள் குழுவை ரணில் உடைக்க முற்பட்ட போது ரணில், சஜித் மீண்டும் ஐக்கிய தேசிய கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உள்ள ஐமசவினர் சிலர் கட்சியின் ஏனைய உறுப்பினர்களை கென்வஸ் செய்ய ஆரம்பித்துள்ளனர். அந்த செய்தியின்படி பிரிந்து கேட்டால் திசை காட்டி வெல்லும், அது ஆபத்தானது என்று கூறி இரண்டு கட்சிகளையும் ஒன்றிணைக்கும் வேலையை ராஜித சேனாரத்ன எம்பி முன்னெடுத்து வருகிறார். அரசியலிலிருந்து ராஜபக்சர்களை துடைத்தெறி வேண்டுமென்றால் நாம் இரு தரப்பினரும் ஒன்றிணைவதைத் தவிர வேறு வழியில்லை ஒன்று அந்த தரப்பினருக்கு சொல்லி வரும் ராஜித்த அவர்களை பிரைன் வாஷ் செய்து வருகிறாராம். இருந்த போதிலும் ஐமசவின் 20 பேர் அரசாங்கத்தில் இணைவதாக வெளியான செய்தி முற்றிலும் பொய்யானது என அக்கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ அத்தநாயக்கா தெரிவித்துள்ளார். சில அரசியல் கட்சிகள் அரசியல் இலாபம் பெறும் நோக்கில் இவ்வாறான வதந்திகளை பரப்பி வருவதாகவும் திஸ்ஸ கூறுகிறார். ஐமசவின் 20 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்கத்துடன் இணைந்தால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்குமா என ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அக்கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ பதிலளித்திருந்தார். தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்று உறுப்பினர் கலாநிதி நலிந்த ஜயதிஸ்ஸ ஐமசவின் எம்பிக்கள் குழு ஒன்று அரசாங்கத்தில் இணைந்து கொள்வதாக வெளியான செய்திகள் குறித்து பின்வரும் கதையை கூறுகிறார்.
இந்த கதைகளிலிருந்து ஒரு விஷயம் தெளிவாகிறது.
ஐதேகவையும் ஐமசவையும் சேர்க்க முடியுமா? ஐமசவிலிருந்து ஒரு பகுதியை ரணிலால் பிரித்தெடுக்க முடியுமா என்பது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தீர்மானிக்கப்பட வாய்ப்புள்ளது. அந்த முக்கியமான தருணத்தை அடிப்படையாக கொண்டு அரசியல் விமர்சகர் ஒருவர் மற்றுமோர் அழகான கதையைச் சொல்கிறார். அதாவது கட்சி தாவல் இல்லை என்று சான்றளித்துள்ள திஸ்ஸ கூட 2015 இல் கட்சி தாவினார்.
அதனால்தான் கட்சி தாவல்கள் இல்லை என்று கூறுவது வேறு, அரசியல் ஆட்டத்துக்காக கட்சி தாவுவது வேறு. இவை இரண்டும் ஒன்றல்ல, இரண்டு என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
அவசரமாக ஜப்பான் சென்ற பிரசன்ன ரொஷானையும் சந்தித்துள்ளார்.
இந்த கதை பிரதமர் பந்தயத்தில் முன்னணியில் இருக்கும் ஒருவரை பற்றியது. தற்போது ஜனாதிபதி ரணிலின் மிகவும் நம்பிக்கைக்குரிய சீடராக விளங்கும் அமைச்சர் பிரசன்னவை பற்றியது. அமைச்சர் பிரசன்ன தற்போது ஜப்பானில் உள்ளார். ஜப்பானின் சவாராவில் அமைந்துள்ள இலங்கை விகாரையின் 40வது ஆண்டு விழாவிற்காக ஜனாதிபதியின் விசேட பிரதிநிதியாக அமைச்சர் பிரசன்ன ஜப்பான் சென்றார். வணக்கத்திற்குரிய பானகல உபதிஸ்ஸ தேரரின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி ரணிலின் விசேட பிரதிநிதியாக ஜப்பான் சென்ற அமைச்சர் பிரசன்ன ஜனாதிபதியின் விசேட வாழ்த்துச் செய்தியொன்றையும் வழங்கினார். கடந்த வெள்ளிக்கிழமை ஜப்பான் சென்ற அமைச்சர் ஞாயிற்றுக்கிழமை லங்காஜி விகாரையின் 40 ஆண்டு நிறைவு விழாவில் பங்கேற்றார். மொட்டு கட்சியிலிருந்து தற்போது விலகியிருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் ருஷான் ரணசிங்கவையும் அமைச்சர் பிரசன்ன அங்கு சந்தித்துள்ளார். அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக ரோஷனும் ஜப்பான் சென்றிருந்தார். ஜப்பானில் சந்தித்துக் கொண்ட பிரசன்னவும் ரோஷானும் நாட்டின் தற்போதைய அரசியல் நிலவரம் குறித்து விவாதித்துள்ளனர்.
ஆனால் இருவரும் என்ன பேசினார்கள் என்பது இதுவரை வெளியாகவில்லை.
எவ்வாறாயினும் அந்த கலந்துரையாடலின் பின்னர் ஜனாதிபதி அலுவலகத்தில் உள்ள மேலதிகாரி ஒருவரை அமைச்சர் பிரசன்ன அழைத்து ஜனாதிபதியுடன் ரொஷானுக்கு எந்த ஒரு மனக்கசப்பும் இல்லை என தெரிவித்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளன. பார்த்தீர்களா, அதுதான் அரசியல். ஐதேகவின் நூலிழை நாடகம். ஐக்கிய தேசிய கட்சியின் தேர்தல் தயார்நிலை பற்றி ஜூன் 2 ஞாயிற்றுக்கிழமையன்று கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் தெளிவாக காட்டப்பட்டது. அதாவது ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ஜனாதிபதி ranil_wickremesinghe தலைமையில் விட்டக்கோட்டையில் அமைந்துள்ள கட்சியின் தலைமையகமான சிறிகொத்தாவில் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் எதிர்வரும் தேர்தலை இலக்காக கொண்டு புதிய அதிகாரிகள் குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. தேசிய தேர்தல் அமைப்பாளராக அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ நியமிக்கப்பட்டுள்ளார். தேர்தல் பிரச்சாரத்தின் அனைத்து பிரசார பணிகளும் ஹரினிடம் ஒப்படைக்கப்படவுள்ளன. தேசிய தேர்தல் செயலாளராக முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்க நியமிக்கப்பட்டுள்ளார். அதாவது ஐக்கிய தேசிய கட்சி தலைமையிலான தேர்தல் கூட்டணியை உருவாக்கும் முதன்மை பணி ரவிக்கு வழங்கப்பட்டுள்ளது. அது மாத்திரமன்றி ஜனாதிபதியின் சட்டத்தரணி ரொனால்ட் பெரேரா தேர்தல் பிரதி பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இது தவிர ஐக்கிய தேசிய கட்சியின் நிர்வாகிகள் சபையில் சில சிறிய மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. ஐக்கிய தேசிய கட்சியின் பொருளாளராக முகமது ஃபிர்தூஸ் பாரூக் நியமிக்கப்பட்டுள்ளார். ஃபிர்தூஸ் ஃபரூக் யார் என்பது குறித்து செயற்குழுவில் உள்ள சிலருக்கு தெளிவான புரிதல் இல்லை. ஃபிர்தூஸ் ஃபாரூக் உள்வட்டத்தில் இருந்த முன்னாள் அமைச்சர் மங்கள சமரவீரவின் நெருங்கிய நண்பர். சில காலம் ஸ்ரீலங்கா டெலிகாம் நிறுவனத்தின் பணிப்பாளராகவும் பணியாற்றினார். ஃபிர்தூஸின் தந்தை SM Farook Mawanella முன்னாள் பிரபல அரசியல்வாதி ஆவார். முன்னாள் மாகாண சபை உறுப்பினர். மாத்தளையின் முன்னாள் மேயரான ஹில்மி ஃபெரோவின் மாமனார் ஆவார். ஃபெரோ மறைந்த ஆறுமுகன் தொண்டமானின் பிரத்யேக செயலாளராக அரசியலில் பிரவேசித்தார். செய்திகளின்படி தேர்தல் நிதியை ஒருங்கிணைக்கவே ஃபெரோ நியமிக்கப்பட்டுள்ளார். அது மாத்திரமன்றி முஸ்லிம் சமூகத்தை கட்சிக்கு ஒருங்கிணைக்க ஃபெரோவும் நியமிக்கப்பட்டுள்ளார். இதனிடையே பொருளாளராக பணியாற்றிய மிஸ்பா சத்தார் துணைத் தலைவராகவும் பிரபல தொழிலதிபரான ரைகம் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் கிருஷன் தியோடர் துணை பொதுச் செயலாளராகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
இதேவேளை ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன, பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார, தவிசாளர் வஜிர அபேவர்தன, தேசிய அமைப்பாளர் சாகல ரத்நாயக்க, பிரதி தலைவர் அகிலவிராஜ் காரியவசம் மற்றும் ஏனைய அதிகாரிகளின் பதவிகளை மாற்றமின்றி நிலைநிறுத்துவதற்கும் செயற்குழு தீர்மானித்துள்ளது. அதாவது தேர்தல் வரைபடத்தை மூடி வைப்பதற்கு பதிலாக ஐக்கிய தேசிய கட்சி தேர்தலுக்கு தயார் என்பதை நிரூபித்துள்ளது.
இதனை அறிந்த அரசியல் விமர்சகர் ஒருவர், ஐதேகவின் பலமானவர்கள் நேரடியாக அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு தடையாக இருந்திருந்தால் அந்த பிரச்சனையும் அங்கு தீர்ந்திருக்கும் என்று கருத்து தெரிவிக்க ஆரம்பித்துள்ளார். அதாவது அடுத்த சில மாதங்களில் புதிய பொறுப்புகளை பெற்றுக் கொண்டவர்கள் தங்கள் வேலைகளை காட்ட வேண்டும்.
அதாவது தற்போதைய சூழலை விட அரசியல் களம் இன்னும் சூடு பிடிக்கும். மோசமான காலநிலையின் கீழ் ஐதேக அரசியலில் ஜனாதிபதிக்கான காலநிலை எந்த பக்கம் திரும்பும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அதனால் இன்றைக்கு அவ்வளவுதான்.